வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Valli Aruna. Welcome to valli aruna's world. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று நாங்கள் ஊர்லேருந்து வந்தோம். மார்னிங் கும்பகோணத்துலேருந்து வரும்போது பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக வந்து நொங்கு, குடி நொங்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, தனியாக சொலையாமல் பாக்கெட்டில் வாங்கிட்டு இது வந்து அப்படியே டேரெக்டாக நம்ம அந்த கட்டை விரலை வச்சு உள்ள அப்போல்லாம் இது மாதிரி தான் வாங்குறது குடி நொங்குன்னு. அப்புறம் இந்த இது நொங்கை சாப்பிட்டுட்டு இதில் வந்து நடுவில் கட்டையெல்லாம் வச்சு குச்சி வச்சு நொங்கு வண்டி செஞ்சு விளையாடுறது சூப்பராக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் வந்து சூப்பர் கத்திரிக்காய் நல்லா அந்த தோட்டத்துலேயே பின்னாடி அப்படியே பறித்து மெயின் ரோட்டில் வந்து வச்சு விற்பாங்க. அப்போ இந்த வயலட் கலர் கத்திரிக்காயும் இந்த க்ரீன் கலர் கத்திரிக்காயும் வாங்கினோம். லெமன் பார்த்திங்கன்னா வீட்டிலேருந்து பறித்து வச்சுருந்தாங்க. ஒரு 3 லெமன் வந்து 10 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் வாங்கிட்டு, அப்புறம் கத்திரிக்காய் இந்த க்ரீன் கலர் கத்திரிக்காய் பாருங்கள் சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெஷ்ஷாக அப்படியே. அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க வந்து கத்திரிக்காய் அதில் வந்து க்ரீன் கலர் வந்து 1 kg வாங்கினோம். அப்புறம் இந்த ரஸ்தாளி வாழைப்பழம் அது 2 நாளில் பழுத்துரும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அதுலேயும் வந்து ஒரு 2 வாங்கிட்டு, அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து நிலக்கடலை இருக்குது பார்த்திங்களா, அது வந்து அப்படியே இந்த பாருங்கள் செடி அப்படியே வந்து பறித்து செடியோடு வச்சுருப்பாங்க. அவ்வளோ நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்புறம் இந்த மாதிரி அதை பறித்து தனியாகவும் நமக்கு வந்து படியில் அளந்து தருவாங்க. மண்ணோடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாக்கு பையில் இருக்கிறது வந்து மண்ணோடு இருக்குது. அலசிட்டு மண் இல்லாமல் வந்து படியில் வந்து வச்சுருக்காங்க. நாங்கள் வந்து 2 படி வந்து வாங்கினோம். அதில் சூப்பராக இருந்துச்சு. நல்லா ஃப்ரெஷ் kadalai வந்து நல்லா இருந்தது. இந்த பாருங்கள், நல்லா ஒன்று கூட வந்து சொத்தை போகாமல் நல்லா சூப்பராக இருந்துச்சு. ஆமாம். அப்புறம் வந்து பலாப்பழம் நல்லா வந்து வீட்டு பலாப்பழம் வந்து கட் பண்ணி கட் பண்ணி வச்சுருந்தாங்க. சின்னது பெரிய சைஸு. நான் வந்து கொஞ்சம் மீடியம் சைஸாக வந்து வாங்கிட்டு வந்தேன். இது வந்து இன்னும் ஒரு கொஞ்சம் பழுத்துருச்சு, லைட்டாக வந்து வெடிச்சிருச்சு. நாளைக்கு வெட்டலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து நம்ம நைட்டு வந்து வெட்டலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அப்புறம் கும்பகோணம் மீன் மார்க்கெட்டில் பார்த்திங்கன்னா விராமீன் சொல்லுவோம்ல உயிரோட, அது வந்து வாங்கினோம். சூப்பராக நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா க்ளீன் பண்ணி சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. அது போக வீட்லேயும் நான் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து மீன் குழம்பு வச்சு வறுத்து சாப்பிட வேண்டியது தான் பாக்கி. ஸோ வர்ற வழியில எல்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக purchase பண்ணியாச்சு. Thanks for வாட்சிங். Thank you.